ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிங்க் கலர் வாட்டரை பற்றின தகவல். என்னடா பிங்க் கலர் வாட்டர் அப்படின்னு பார்க்குறீங்களா? கேரளாலாம் போனீங்கன்னா எல்லாருமே இந்த தண்ணியை தான் குடிப்பாங்க பிங்க் கலரில். ஈவன் கேரளாவில் எல்லா ஹோட்டல்ஸில் போய் பார்த்தீங்கனாலும் பிங்க் கலரில் தான் வாட்டர் வைப்பாங்க. கேரளா போய் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. கேரளா கைண்ட் ஆஃப் ஹோட்டல்ஸ் இங்கே எங்கேயாவது இருந்தால் கூட அங்கே கூட அந்த மாதிரி பிங்க் கலர் வாட்டர் தான் வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஒன்றும் இல்லைங்க, அந்த பிங்க் கலர் வாட்டர் எப்படி நம்ம தயார் பண்ணணும் அப்படின்னா, அது வந்து ஒரு மரப்பட்டையிலேருந்து தயாரிக்கிற ஒரு விஷயம்தான். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகிடும், பிங்க் கலரில் மாறிடும். அது வந்து அதனுடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமுகம் சொல்லுவாங்க. இதோ பார்த்தீங்களா மரப்பட்டை, இதனுடைய பெயர் வந்து பதிமுகம். இது வந்து ஒரு மூலிகை. இது நாட்டு மருந்து கடையிலையும் விற்கிறாங்க. இப்போல்லாம் அமேசான்லேயும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நாட்டு மருந்து கடையில் கால் கிலோவே 100 ருபீஸ் தான். இதையே நம்ம 6 மந்த்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து கால் கிலோ 100 ருபீஸ் தான். பதிமுகம் அப்படின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. நார்மலாக வாட்டர் தண்ணி கொதிக்க வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2 பீஸ் 3 பீஸ் போட்டால் போதும். அது ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதும் கலர் சேஞ்ச் ஆகிடும், பிங்க் கலரில் வந்துடும். நம்ம க்ரீன் டீ எல்லாம் போடுறோம் பாருங்கள், தண்ணி கொதிக்க வைக்கிறதுல ஒரு 2 பிஞ்ச் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு 2-3 மினிட்ஸ் கழித்து பார்த்தோம்னா க்ரீன் டீ ரெடி ஆகிடும். அந்த மாதிரி தான் இதுவும். ஒரு 3-4 பட்டை தண்ணி அளவுக்கு ஏற்ப சும்மா ஒரு 2 பீஸ் போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் கொதிக்க வச்சாலே நல்ல கலர் சேஞ்ச் ஆகிடும், பிங்க் கலரில் வரும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும், குடிக்கவும் நமக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். சரி ஓகே, இதை குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களையும் சரி செய்யுது. அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, சேம் டைம் நமக்கு பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு இப்போ சம்மர் சீசன் தாராளமாக எல்லாருமே ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி தண்ணியில் ஏதாவது கிருமிகள் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து சரி செஞ்சிடும். அந்த தண்ணி வந்து பியூரிஃபை பண்ணி கொடுக்கும். இது குடிக்கிறதுனால நிறைய வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது, நம்ம உடலுக்கும் ரொம்பவே ஆரோக்கியம். நீங்களும் குடிக்க ட்ரை பண்ணுங்கள். நார்மல் வாட்டர் மாதிரியும் போட்டு வச்சு நம்ம குடிக்கலாம். பாய்.